சாயலாகவே படைத்தார். தேவனைப் போலவே குணமுள்ளவனாய், தேவனைப் போலவே ஆளுகை செய்கிறவனாய், தேவனைப் போலவே இந்த உலகத்தை வடிவமைக்கக்கூடியவனாய் தன்னுடைய குடும்பத்தை வடிவமை வடிவமைக்க வேண்டும் என்று ஒரு நோக்கத்தோடு தான் ஆதாமை தேவன் படைத்தார். பகலில் குளிர்ச்சியான வேளையில் ஆதாம் தேவனோடு உறவு வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது, நெருங்கி பழகும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது அவனுடைய வாழ்க்கையும் அவனுடைய சரீரமும் ஆவியும் ஆத்மாவும் செழிப்பாயிருந்தது, ஆசீர்வாதமாய் இருந்தது, உலகம் நன்றாயிருந்தது. என்றைக்கு தேவனுடைய உறவிலிருந்து அவன் துண்டிக்கப்படும் பொழுது அவன் பாதிக்கப்படுவது மாத்திரமல்ல, அவன் ஆவி பாதிக்கப்பட்டது, அவனுடைய சரீரம் பாதிக்கப்பட்டது, அவனுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டது. அதன் மூலமாய் பிறக்கிற எல்லா குழந்தைகளும் அப்படியே சாபத்தில் பாவத்தில் பிறக்க ஆரம்பித்தது. அவன் மூலமாய் இந்த பூமி முழுவதும் பாவத்தில் நிறைந்தது. அவர் படைத்த சிருஷ்டிப்பு ஒட்டுமொத்த மனிதன் ஒரு ஒரு மனிதன் பாதிக்கும் பொழுது ஒட்டுமொத்த சிருஷ்டிப்பும் பாதிக்கப்பட்டது. நான் சொல்கிறேன், ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் பாதிக்கப்படும் பொழுது மனைவி பாதிக்கப்படுகிறார்கள், பிள்ளைகள் பாதி பாதிக்கப்படுகிறார்கள், தொழில் பாதிக்கப்படுகிறது, வருமானம் பாதிக்கப்படுகிறது. அதுதான் தேவன் சொல்கிறான், இந்த ஆதாம் தேவனுடைய உறவிலிருந்து துண்டிக்கப்படும் பொழுது சாவு அவனை ஆட்கொண்டது, வியாதி ஆட்கொண்டது. அவனை படைக்கும் பொழுது வியாதி இல்லாத ஒரு மனிதனை தான் படைத்தார். வியாதி என்பது ஒன்று இல்லை, துன்பம் என்பது ஒன்று இல்லை, சாபம் என்பது ஒன்று இல்லை, வறுமை என்று ஒன்று இல்லவே இல்லை. மிருக ஜீவராசிகள் இருந்தது, அது எதுவுமே கடித்து விஷம் ஏறக்கூடிய தன்மை வாய்ந்ததாய் தேவன் என்ன பண்ணவில்லை, உண்டாக்கவில்லை. எப்படி மனிதன் பாதிக்கப்பட்டு இப்ப கொடூரமாய் கொலை செய்யறானோ அது மாதிரி மிருகங்கள் பாதிக்கப்பட்டு கடிச்ச உடனே விஷம் ஏறுது. ஏன்? பாவம் ஒரு மனிதனுக்குள்ளே போகும் பொழுது ஒட்டுமொத்த டோட்டலி என்ன பண்ணப்படுகிறது, பாதிக்கப்படுகிறது. இந்த பாதிக்கப்பட்ட மனிதனை தேவன் வந்து பார்க்கிறாரு. பிசாசு பார்த்துட்டே இருக்கிறான். தேவன் இந்த உலகத்தில் எதை அதிகமாய் நேசிக்கிறார் என்று சொல்லி, மனுகுலத்தை அதிகமாய் நேசிக்கிறார் என்று சொல்லி பிசாசுக்கு தெரியும். இதுக்காக உயிரையே கூட ஒரு விடுவார்னு தெரியும். எதை அவர் அதிகமாய் நேசிக்கிறாரோ விரும்புகிறாரோ அந்த மனுகுலத்தை சிதைக்க வேண்டும், அழிக்க வேண்டும், குடும்பங்களை சின்னபின்னமாய் மாற்ற வேண்டும் என்பதுதான் பிசாசனுடைய ஒட்டுமொத்த கனவுகள். அதனால்தான் இன்றைக்கு கணவன் மனைவி பிரிவினைகள், காலத்திற்கு முன்பாகவே சாவு, சரீரத்தில் வியாதிகள், அகால மரணங்கள். அப்ப இவனை இப்படியே விடக்கூடாது என்பதற்காக தேவன் பாருங்க மறுபடியும் அவரே இந்த உலகத்திற்கு இறங்கி இறங்கி வர வேண்டிய அவசியம். ஏனென்றால் மனிதனை அவ்வளவு நேசிக்கிறார், அவனை அப்படியே விட்டுற முடியாது, பாவத்தில் சாபத்தில் விட முடியாது என்று சொல்லி தன்னையே அங்கு பலியாய் ஒப்பு கொடுத்து அவர் ரத்தத்தை சிந்தி அவனை கழுவி, முதலாதாம் தோத்துட்டாரு, இரண்டாம் ஆதாம் ஆகிய இயேசு வந்து பிசாசை ஜெயிக்கிறார் பாருங்க. அந்த ரத்தத்தை விசுவாசிக்கிறவன் பாவியா இருந்தாலும் சரி, கொல்ல கொலைக்காரனா இருந்தாலும் சரி, கவனிங்க, கள்ளனா இருந்தாலும் சரி, இயேசு சொல்கிறான், இயேசுவின் ரத்தத்தை விசுவாசிக்கிறவனுக்கு பேர் என்னது? நீதிமான் என்று வேதம் சொல்லப்பட்டு இருக்கிறது.